அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தியை இலங்கை விவசாயிகளுக்கு இலங்கை அரசாங்கம் வந்து அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக ஃபெங்கால் புயலினால் அதிகமான பாதிப்புகளை கரையோர பிரதேசங்கள் வந்து மேற்கொண்டிருந்தன. கரையோர பிரதேசங்களுக்கு பாதிப்பை வந்து உண்டாக்கியிருந்தன. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பயிர் நிலங்களும் பாதிப்படைந்திருந்தன. குறிப்பாக அதிகமாக நெல் நிலங்கள், கிழங்கு, அதே போன்று ஏனைய சோள பயிற்சிகள் என்று பல பயிர் நிலங்களும் அதிகமான பாதிப்பை வந்து அடைந்திருந்தன, குறிப்பாக இந்த புயல் நிமித்தம். எனவே அரசாங்கம் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அப்படி சேதத்தை உணர்ந்த சேதத்தை அடைந்த விவசாயிகளுக்கும் விவசாய நிலங்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி வந்து அறிவித்திருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய விவசாய நிலம் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக வந்து நீங்கள் விவசாய அமைச்சோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு நஷ்டேடு நிவாரணம் வழங்க அரசாங்கம் வந்து தீர்மானம் செய்திருக்கின்றது. எனவே நாற்பதாயிரம் ரூபாய் பணமாக வந்து வழங்கப் போகின்றார்கள். எனவே உங்களுக்கு வந்து பத்து ஏக்கர் நிலம் இருக்குமாக இருந்தால் உங்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய் அந்த இழப்பீடு வந்து கிடைக்கப்பெற போகின்றது. எனவே உடனடியாக வந்து விவசாய அமைச்சர் வந்து தொடர்பு கொள்ளுமாறு பிரதி விவசாய அமைச்சர் வந்து இந்த அறிவிப்பில் வந்து இந்த நேரத்தை வந்து விடுத்திருக்கிறாரு. எனவே உங்களால் வந்து ஒரு இருபது லட்சம் வந்து செலவு செய்யப்பட்டிருக்குமாக இருந்தால் மொத்த தொகையும் கிடைக்காவிட்டாலும் கூட ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு நிவாரணம் ஆதரவு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெற போகின்றது அரசாங்கத்தின் மூலமாக. எனவே தான் சொல்லியிருக்காங்க வந்து உடனடியாக உங்களுடைய பயிர் நிலங்களுக்கு வந்து உடனடியாக நிவாரணம் வழங்கும் முகமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தால் இன்னும் ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியும் விவசாயிகளுக்கு அரசாங்கத்திடம் வந்து இன்றைய தினம் வந்து அறிவிக்கப்பட்டது. அதாவது உள்நாட்டு உற்பத்தி உற்பத்தியாளர்களுக்கு மிக முக்கியமான முன்னுரிமை வந்து வழங்கப் போகின்றார்கள். அதாவது இனி வரக்கூடிய காலங்களில் வந்து நெற்பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்கள் வந்து நேரடியாக அரசாங்கம் வந்து அவர் நெற்களை வந்து வாங்க போகின்றது, நெற்கதிர்களை வந்து. எனவே வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து உங்கள்கிட்ட வந்து விலை மனு கோரலை வந்து விடுத்திருக்கிறார்கள். எனவே உங்கள்கிட்ட வந்து அரிசி அழகு இருக்குமா இருந்தால், இல்லை சொன்னால் வந்து அரிசி வந்து சேமிப்பு களஞ்சியம் இருக்குமா இருந்தால் உடனடியாக உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய விவசாய அமைச்சரோடு விவசாய திணைக்களத்தோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய பயிர் நிலங்களை வந்து உடனடியாக அரசுக்கு சிறந்த விலையில வந்து விற்பனை செய்வதற்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. எனவே தான் இதுதான் இலங்கையில் இப்பொழுது மிக முக்கியமான செய்திகளாக மாறியிருக்கின்றன. அதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் இன்றைய தினம் முப்பதாம் தேதி பதினோராம் மாதம் முடிவடைகின்றது. எனவே இன்று நள்ளிரவு முதல் இலங்கையில் பெட்ரோல், டீசல், அதே நேரத்தில் வந்து மண்ணெண்ணெய் ஆகிய விலைகளை வந்து பாரிய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டுள்ளன. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோலுடைய விலையானது இரண்டு ரூபாயினால் வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஆட்டோ டீசலுடைய விலையானது மூன்று ரூபாயினால் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. மண்ணெண்ணெயினுடைய விலையானது ஐந்து ரூபாயினால் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதுதான் பார்த்தீங்கன்னா தான் மாதாந்தம் ஒவ்வொரு மாதத்தினுடைய இறுதி நாள் வந்து இந்த விலை சூத்திரத்துக்கு ஏற்ப வந்து விலைகள் வந்து ஏறி இறங்குகின்றன. அந்த வகையில் வந்து இந்த மாதத்துக்கான விலை சூத்திரத்தின் அடிப்படையில் வந்து இப்படியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன.
எனவே பார்த்தீங்களா இருந்தால் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்கும் முன்பாக சொல்லியிருந்த விஷயம் வந்து, அதாவது தேர்தல் காலங்களில் வந்து நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்ன என்பதாக வந்து, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இருந்தால் அந்த நடவடிக்கைகள் எதுவுமே மேற்கொள்ளவில்லை. ஆனாலும் கூட ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த அரசாங்கத்துடைய செயற்பாடுகள் தொடர்ச்சியாக எந்த வகையில் இருக்கும், எந்த அளவுக்கு மக்களுக்கான நல்ல பல திட்டங்கள் சென்று சேரும் அப்படின்றத வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தான் ஃபெங்கால் புயலானது இப்பொழுது இந்த காணொலியை பதிவு செய்யக்கூடிய இந்த நிலையில இந்த நேரத்தில் வந்து மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து சென்னை மாநகரை, சென்னை கரையோரத்தை வந்து கடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது இப்பொழுது பார்த்தீங்கன்னா தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக சரியாக மாலை ஆறு மணிக்கு சென்னை பெருநகர அந்த நிலப்பரப்பை ஊடுருவிய அந்த ஃபெங்கால் புயலானது நான்கு மணித்தியாலங்களுக்கு தொடர்ச்சியாக இதனுடைய தாக்கம் பாதிப்பு இருக்கும் என்பதாக வந்து இந்திய வானிலை செய்திகள் மூலமாக தெரியக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக சென்னையுடைய மெரினா பீச், அதே நேரத்தில் கரையோர பிரதேசங்கள், பெருநகரங்கள் அனைத்துமே வந்து அதிகமான வெள்ள பாதிப்புக்கு வந்து உள்ளாகி இருந்தன. எனவேதான் மக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளம் பார்க்க போகிறேன், அதாவது பீச்சுக்கு போகிறேன் என்பதாகவும் தொடர்ச்சியாக அவருடைய நாளாந்த செயற்பாடுகளை வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இப்படியான செயற்பாடுகளை ஈடுபட வேண்டாம் என்பதாக இன்று காலை வேளை முதல் இப்படியான அறிவித்தல்களும் மக்களுக்கு வந்து விடுக்கப்பட்டுதான் வந்தன. ஆனால் மக்கள் வந்து கேட்பதாக இல்லை. ஆயினும் பெங்கால் புயலானது தன்னுடைய கடமை வந்து செய்திருக்கின்றது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இலங்கையை தாக்கி விட்டு இப்பொழுதுதான் வந்து இலங்கையில் வெள்ளம் வந்து வடிந்திருக்கின்றது. அதில் வந்து விவசாய நிலங்களில் அந்த பரவி இருந்த நீர் வந்து வடிந்திருக்கின்றது. எனவே அதனை தொடர்ந்து வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த அந்த புயலானது இப்பொழுது சென்னை மூலமாக வந்து கரையை வந்து கடந்து கொண்டிருக்கின்றது. ஆயினும் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இதைவிட பாரிய ஒரு சூறாவளி புயல் வந்து இலங்கையை தாக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவும் கூட வானிலை அவதான நிலையத்தால் சொல்லப்பட்ட மிக முக்கியமான விஷயம். எனவே தயவு செய்து இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் வந்து உதாசீனப்படுத்தாமல், எனவே வானிலை அறிக்கை நிலையங்கள் சொல்லக்கூடிய அந்த விடயங்களை வந்து கேட்டு எங்களுடைய வாழ்க்கை வந்து சரியான விதத்தில் வந்து நாங்கள் அமைச்சுக்கொள்ளும். எனவே இதற்காக தான் இந்த காணொலியை உங்களோடு நான் அந்த வேளையில் வந்து பகிர்ந்து கொள்கின்றேன். எனவே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு காணொலியில் உங்களோடு சந்திக்கும் வரைக்கும் இந்த விடயங்களிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.